காலையில் எல்லாரும் காஃபி டீன்னு குடிக்கிறோம். நாம் கொஞ்சம் மாறணும். தினமும் காஃபி டீ குடிக்க வேண்டாம். அதை தேநீரில் கொஞ்சம் ஒரு சின்ன மாற்றம், தேயிலையோடு சேர்த்து கூடுதலாக ஒன்று ரெண்டு விஷயம். ஒரு நாள் தேநீர் குடிச்சிங்க, இன்னொரு நாள் நல்லா இஞ்சி எலுமிச்சம்பழம் சாறு போட்டு வெந்நீரில் கலந்து குடிப்போம். வெறும் இஞ்சி, வெறும் எலுமிச்சம்பழம். ஒரு நாள் நெல்லிக்காய் கஷாயம் போட்டு அதில் தேன் விட்டு சாப்பிடுவோம். வெறும் நெல்லிக்காய் பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அந்த சூடோட இளஞ்சூடோட கொஞ்சம் தேனை கலந்து அதை குடித்து பாருங்க. எவ்வளவு மிகச்சிறப்பான விஷயம் தெரியுமா? அந்த தேநீரில், அந்த நெல்லிக்காய் தேநீர் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி வந்து நம்ம உடம்புல இம்யூனோசெனசன்ஸ்பாங்க வயோதிகத்தில், அதாவது ப்ரொக்ரஸிவ் டிகிரடேஷன் ஆஃப் immunity. வயோதிகத்தில் ஒரு எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே மெல்ல மெல்ல நம்முடைய எதிர்ப்பாற்றல் குறையும். அதை கூட மீட்டெடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சம்பழத்துக்கும் நெல்லிக்காய்க்கும் தேனுக்கும் இருக்குது நண்பர்களே. நம்ம ஏன் தினம் ஒரு நாள் அப்படி ஒரு தேநீர் குடிக்க போ குடித்தா என்ன தப்பு? எதுக்கு தினம் ஒரு த்ரீ ரோசஸ் tea, அதில் அதிமதுரம் போட்டிருக்கு, அஸ்வகந்தா இருக்குன்னு டிவியில் ஒரு பாட்டி சொன்னால் அதை போய் நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு இருக்கோம். ஏன் நம்ம வீட்டில் பக்கத்தில் நெல்லிக்காய் இல்லையா? அந்த நெல்லிக்காய் tea சாப்பிடுவோம். ஒரு நாள் ஆவாரை தேநீர் குடிப்போம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சொல்லியிருக்கு தமிழ் சமூகம். ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் விருதிடரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானேன்னு சித்த மருத்துவம் சொல்லுது. என்ன அர்த்தம்? ஆவாரையோட சேர்ந்து ஒரு ஏழு பட்டை அந்த கஷாயத்தை குடிச்சா யூரின் நல்லா இனிப்பாக போகக்கூடிய, இனிப்பு கலந்து போகக்கூடிய அந்த சர்க்கரை வியாதிக்கும், இல்லை சர்க்கரை வியாதியினால சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய அந்த சிகேடி அப்படிம்பாங்க, கிரானிக் கிட்னிஸ், ரெண்டுக்கும் ஆவார கஷாயம் நல்லது. இன்றைய ஆய்வுகள் உறுதிப்படுத்தியிருக்கு. எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்திலையும் தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்திலையும் ஆல் இண்டியா எல்லா நிறுவனங்களையும் இன்னைக்கு ஆராய்ந்து சொல்லியிருக்காங்க. ஆவாரை வறண்ட பூமியில இப்போ நீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்த நிலப்பரப்புல எங்க பார்த்தாலும் ஆவாரை கிடைக்கும் கண்டிப்பா. நாம கொஞ்சம் மெனக்கெடணும், நமக்கு ஒரு சின்ன அக்கறை இருக்கணும். எல்லாம் அமேசானில் ஆர்டர் போட்டு வீட்டுக்குள்ளே வந்து உட்காரணும், இல்லை கடையில் போய் நான் அப்படியே ரெடியாக இருக்கணும், இல்லைன்னா தோனியோ தலையோ வந்து காசு வாங்கிட்டு குத்தாட்டம் போட்டு எதையோ ஒன்று சொல்லணும், அதை மட்டும் தான் நான் வாங்கி குடிக்கணும்னு நினைக்கிறது தான் நம்மளுடைய மிகப்பெரிய பலவீனம் நண்பர்களே.